அதனால இவர்கள் எல்லாம் ஓட்டு போட மாட்டார்களே, எனவே இவர்களை வாக்காளர் லிஸ்ட்ல இருந்தே எடுத்துருவோமே என்ற சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு அகதிகளாக உருவாக்க வேண்டும் என்பதை செய்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா ஒன்றிய அரசை பற்றி இங்க இருக்க கிறிஸ்தவ மக்களுக்கு, இங்க மேடையில இருக்க கிறிஸ்தவ மக்களுக்கு தெரியுமா? நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு இப்படிப்பட்ட பேரழிவுகள் நடந்து கொண்டிருக்கிறதே, இதை பற்றி நாம் அறிவோமா? இது விடுங்க, ஜனநாயகத்தினுடைய தூண்களாக விளங்கிக் கொண்டிருக்கிற நீதிமன்றங்கள், கோர்ட்டு, ஜட்ஜு, இவர்களெல்லாம் இப்ப சமீபகால நடவடிக்கைகளிலே எப்படிப்பட்ட சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு மனநிலையை அவர்கள் செய்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் அறிவோமா? நமக்கு தெரியுமா? அப்ப என்ன அர்த்தம்?